ஓம் கங்கணபதியே நமக, குரு தேவாய நமக, குரு வாழ்க, குருவே துணை. எந்த சூழ்நிலையில் வந்தாலும் எளிதில் சமாளித்து செயல்படக்கூடிய மீனராசி அன்பர்களே, இந்த வருடம் மே ஒன்றாம் தேதி தமிழ் சித்திரை பதினெட்டாம் தேதி உங்கள் ராசிநாதனாகிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமாகிய மேஷத்தில் இருந்து மூன்றாம் இடமாகிய ரிஷபத்திற்கு பெயர்ச்சியாகியுள்ளார். இந்த குரு பெயர்ச்சியால் நீங்கள் பெறப்போகும் பலன்களை இந்த பதிவின் மூலம் பார்க்கலாம் வாங்க. மூன்றாம் இடத்திற்கு செல்லும் குரு பகவானால் முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். சகோதர சகோதரிகளிடையே ஒற்றுமை உண்டாகும். அதே சமயத்தில் இரண்டாம் இடத்தில் இருந்த குரு பகவான் ஓரளவுக்கு பண வசதிகளை அதிகமாகவே கொடுத்து வந்துள்ளார். இருப்பினும் பற்றாக்குறை என்பது இருந்திருக்கும். கொடுத்த பணம் கைக்கு வருவதில் சிக்கல் இருந்திருக்கும். குடும்பத்தில் சிறு சிறு சண்டை சச்சரவுகள், குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டிருக்கும். இனி அது போன்ற பிரச்சனைகள் அனைத்தும் மறையும். மூன்றாம் இடத்திற்கு வரும் குரு பகவானால் மனதில் அமைதி உண்டாகும். உடல் ஆரோக்கியம் பெறும். பொருளாதாரத்தில் நல்ல மேன்மை உண்டாகும். திருமணத்திற்கு வரன் பார்த்து இதுவரை ஒரு வரன் கூட வரவில்லை என்று சொல்கின்றவர்களுக்கு இப்போது திருமண வாய்ப்புகள் கூடி வரும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமைகள் ஓங்கும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் கூடி வரும். சொத்துக்களில் உள்ள பிரச்சனைகள் தீரும். இருப்பினும் மூன்றாம் இட குரு பகவான் காரியங்களில் வெற்றியை சிறிது தாமதப்படுத்துவார். அதிகப்படியான அலைச்சல்களை உண்டாக்குவார். வெற்றி பெறுவீர்கள், ஆனால் அது சிரமப்பட்டு வெற்றி பெறுவீர்கள். உங்கள் ராசி நாதனாகவே குரு பகவான் இருப்பதால் உங்களுக்கு அதிகப்படியான கெடு பலன்களை இந்த மூன்றாம் இடத்தின் மூலம் செய்ய மாட்டார். மற்ற ராசிகளுக்கு மூன்றாம் இடத்தில் குரு பகவான் இருந்தால் எழுபது சதவீதம் துன்பங்களை செய்வார் என்று சொன்னால், மீன ராசி ஆகிய உங்களுக்கு வெறும் முப்பது சதவீதம் மட்டுமே சிறு சிறு பாதிப்புகளை உண்டாக்கி அதில் வெற்றியும் பெற செய்வார். இளைய சகோதரர்களால் நன்மை உண்டாகும். இளைய சகோதரருக்கு நல்லபடியான வேலை வாய்ப்புகள் உண்டாகும். திருமண வாய்ப்புகள் கூடி வரும். நவம்பர் மாதம் முதல் கன்னிராசியில் சஞ்சரிக்கும் கேது பகவானால் கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் அதிகமாக இருந்திருக்கும். இனி அது போன்ற விஷயங்களால் இனி கவலைப்பட தேவையில்லை. குரு பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமாகிய கன்னியை தனது ஐந்தாம் பார்வையால் புனிதப்படுத்துவதால் கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் தீரும். கோர்ட் கேஸ் வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். விவாகரத்து வரை சென்றவர்கள் கூட மீண்டும் திரும்ப வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் கூட வரலாம். பேச்சுவார்த்தைகள் மூலமாக பிரச்சனைகள் தீரும். பெரியோர்களின் வழிகாட்டுதல் கிடைக்கும். மனதில் தன்னம்பிக்கை அதிகமாகும். புது உற்சாகத்தோடு செயல்படுவீர்கள். பொருளாதாரம் நன்றாக இருக்கும். பண வசதிகள் பெருகும். மனதில் தெய்வீக நாட்டம் அதிகமாகும். குலதெய்வத்தின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமாகிய விருச்சிகத்தை தன்னுடைய அருள் பார்வையால் புனிதப்படுத்துவதால் தெய்வ நாட்டம் அதிகமாகும். செய்யும் காரியங்களில் தெய்வ அருள் மிகுந்து இருக்கும். நீங்கள் ஒரு கோவிலுக்கு சென்று ஒரு தெய்வத்திடம் ஒரு கோரிக்கை வைத்தால் அது இப்போது நிறைவேறும். அந்த தெய்வம் கண் திறந்து உங்களை பார்க்கும். இதுவரை பரிகாரங்கள் செய்து பலனே கிடைக்கவில்லை என்று சொன்னவர்களுக்கு இப்போது அந்த பரிகார அல்லது வழிபாட்டிற்கான சரியான பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். தந்தை வழி உறவுகளால் நன்மை உண்டாகும். சரியான வழிகாட்டுதல் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆன்மீகத்தில் அடுத்த ஒரு உயர்நிலைக்கு செல்வதற்கான வழிவகைகள் இப்போது உருவாகும். நல்ல குருமார்கள் கிடைப்பார்கள். குருவின் அருள் பூரணமாக கிடைக்கும். குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமாகிய மகரத்தை தன்னுடைய அருள் பார்வையால் புனிதப்படுத்துவதால் மூத்த சகோதரத்தால் நன்மை உண்டாகும். இதுவரை லாபமே இல்லாமல் இருந்த தொழிலில் நல்ல லாபம் ஏற்படும். கூட்டு தொழில் முயற்சிகள் வெற்றி பெறும். பண வசதி பெருகும். இருப்பினும் ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயங்களில் பணத்தை போட்டு ஏமாற வேண்டாம். வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு ஆகியவை கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் வாழ்பவர்களுக்கு தாயகம் திரும்பக்கூடிய அமைப்பு இப்போது உருவாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மீனராசியில் உள்ள மூன்று நட்சத்திரங்களுக்கான பலன்களை இப்போது பார்க்கலாம். பூரட்டாதி நான்காம் பாதம். முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். கோர்ட் கேஸ் வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் தீரும். வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்கான வாய்ப்பு உண்டாகும். தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரம். திருமண வாய்ப்புகள் கூடி வரும். சகோதர வகையில் நன்மை உண்டாகும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். பொருளாதாரம் நன்றாக இருக்கும். தாய் வழி உறவினர்களால் நன்மை உண்டாகும். குடும்ப ஒற்றுமை ஓங்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். இருப்பினும் விரயசனி நடப்பதால் செலவுகளில் சிறிது கவனம் தேவை. ரேவதி நட்சத்திரம். கணவன் மனைவியிடையே அன்பு அதிகரிக்கும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வீர்கள். உறவுகளில் உள்ள பிரச்சனைகள் தீரும். தகவல் தொழில்நுட்பத்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு நல்ல பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஆகியவை கிடைக்கும். மருத்துவம் மற்றும் நிர்வாகம் சார்ந்த துறைகளில் பணியாற்றுபவர்களுக்கு நல்ல பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஆகியவை கிடைக்கும். கடைநிலை ஊழியர்களுக்கு நல்ல பொருளாதார நிலை உண்டாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். கடன் பிரச்சனையிலிருந்து மீள்வீர்கள். நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் இப்போது சரியான சிகிச்சை பெற்று அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பை பெறுவீர்கள். குரு பகவான் மேலும் நல்ல பலன்களை வழங்க செய்ய வேண்டிய வழிபாட்டினை பார்க்கலாம். வியாழக்கிழமைகளில் அருகிலுள்ள சிவன் கோவிலுக்கு சென்று குரு பகவானுக்கு ஐந்து நெய் தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்து வர குரு பகவான் மேலும் நல்ல பலன்களை வாரி வழங்குவார். நன்றி, வணக்கம்.